என் பேர் வந்து செல்வராஜ். நான் எஸ்சிடிசியில் டிரைவர் அண்ட் கண்டக்டராக வேலை செய்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வருஷம் எஸ்ஆர்எம் டிரான்ஸ்போர்ட்டில் வால்வோ மல்டி ஆக்சில் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ கவர்மெண்ட்டு டிரான்ஸ்போர்ட்டில் சேர்ந்த பிறகு லைலண்டு தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ புதுசாக அரசு போக்குவரத்து கழகத்துக்கு, விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு எஸ்சிடிசியில் இப்போ வால்வோ பி லெவன் ஆர்ங்கிற பஸ்ஸை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த பஸ் இந்த பஸ்ஸில் வந்து நிறையா ஃபீச்சர் இருக்குது. பொதுமக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். டிரைவருக்கும் ரொம்ப ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸ்பீடும் நல்லா போகிற மாதிரி வண்டி, எல்லா சேஃப்டியோடும் இந்த பஸ் இப்போ கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசுக்கு. இது தமிழ்நாடு முதல்வருக்கு நன்றி. இப்போ இதில் டிரைவர் பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முன்ன வந்து க காலில் மட்டும்தான் பிரேக் சிஸ்டம் உண்டு. இதில் வந்து அப்படி இல்லை, கையிலையுமே பிரேக் இருக்குது. நம்ம கையிலையும் இழுத்தோம்னா நம்ம ஒன் டுவெண்ட்டி ஸ்பீடு போனால் கூட கையில் பிரேக் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஒன் டுவெண்ட்டி ஸ்பீடையும் ஜீரோவுக்கு கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு கையிலையும் கொடுத்துருக்குறாங்க. பிரேக்கெல்லாம் அவ்வளோ ரிட்டார்டர் பிரேக்குன்னு சொல்லி கியர் பாக்ஸில் அட்டாச் ஆகிருக்கும். வீலையும் பிடிக்கும், அதுபோல் கியர் பாக்ஸு பள்ளியும் சுத்த விடாமல் ஸ்பீடையும் குறைச்சிரும். இதில் அந்த மாதிரி இது டிரைவருக்கு ரொம்ப சேஃப்டியானது கொடுத்துருக்குறாங்க. டிரைவர் டக்குன்னு எந்திரிச்சு போகிற அளவுக்கு இடமும் காலியாக இருக்குது. ஸ்டேரிங்கை நல்லாவே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் முன்ன பின்ன, அந்த மாதிரி இது டிரைவருக்கு கொடுத்துருக்குறாங்க. பயணிகளுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சீட்டு நல்லா கம்ஃபர்டபுளாக கால் வலிக்காத அளவுக்கு இழுத்து விடுற மாதிரி பேடு கொடுத்து அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. உள்ளே ஏதாவது ஃபயர் ஆச்சுன்னா அலாரம் அடுத்த செகண்ட் அலாரம் அடிக்கும். அலாரம் அடிக்கிறது போக உள்ளே ஃபுல்லாக சீட்டுக்கு சீட்டு தண்ணி உழுவுற மாதிரி அந்த பைப்புலாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பயணிகளுக்கும் இது ரொம்ப சேஃப்டி. லக்கேஜ் வைக்கிறதுக்கும் நிறையா ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் பயணிக்கும் இது பயணிகளுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஓட்டுநருக்கும் பயணிகளுக்கும் என்ன அப்படின்னா ஒரு தகவலை வந்து நம்ம இருக்க இடத்துல இருந்து சொல்கிற அளவுக்கு மைக்கு கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த நம்ம வண்டியோ ஏதோ எங்கே போகுது, பின்னால் ரிவர்ஸ் போகுதுன்னா கூட டிவி பா ஒரு படம் பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா திடீர்னு வண்டி ரிவர்ஸ் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அங்கே ரிவர்ஸ் கியர் போட்டாலே இந்த டிவி ரெண்டு டிவி கொடுத்துருக்காங்க அந்த பஸ்ஸில். அந்த ரெண்டு டிவிலுமே பின்னால் எந்த அளவுக்கு கேப்பில் போகிறாங்க, எப்படி போகிறாங்கங்கிறத பயணிகளுமே பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இதில் கொடுத்துருக்குறாங்க.
பயணிகளுக்கு எதுவும்
கேமரா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வண்டிக்குள்ளே யார் ஏறுறா யார் இறங்குறா அப்படிங்கிறத அந்த மெயின் டோருக்கும் ஒரு கேமரா கொடுத்துருக்குறாங்க. பயணிகள் பக்கமும் இந்த ஐம்பத்தோரு சீட்டு கவர் ஆகிற மாதிரியும் உள் பக்கமும் ஒரு கேமரா கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வண்டி முன்னால் என்ன இருக்குது என்ன நடக்குங்கிறத பார்க்குறதுக்கும் இந்த வண்டியில் மூணு விதமான கேமரா பொருத்திருக்கிறாங்க இந்த வண்டியில்.
இப்போ மற்ற இந்த லக்கேஜஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி ஃபெசிலிட்டி இருக்குது?
இப்போ லக்கேஜஸ் பார்த்தீங்கன்னா முன்ன உள்ள பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஓரளவு திங்ஸ் தான் வைக்க முடியும். ஆனால் இந்த பஸ்ஸில் வந்து கீழே வந்து மூணு கம்பார்ட்மெண்ட், பெரிய பெரிய கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் எவ்வளோ லக்கேஜ்னாலும் நம்ம இதில் வச்சுக்கலாம். முன்ன உள்ள பயணிகளுக்கு கீழே வைக்க இடம் இல்லைன்னு சொல்லி காலுக்குள்ளே வச்சு கஷ்டப்படுவாங்க. இந்த வண்டியில் அந்த மாதிரிலாம் இல்லை, நீ எவ்வளோ லக்கேஜ் கொண்டு வந்தாலும் கீழேயும் வச்சுக்கலாம். பேசஞ்சர் சீட்டில் அவங்க மட்டும் கம்ஃபர்டபுளாக இருந்துக்கலாம் இதில் இந்த வண்டியை பொறுத்த அளவில்.
இது இப்போ ஃபயர் கியர் ஆச்சுன்னா இந்த பைப் லைன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு எப்படி வந்து அவங்க இது பண்ண
ஆமாம், இது மொதல் அலாரம் ஆட்டோமேட்டிக்காக அலாரம் அடிச்சிரும். அலாரம் அடித்தோன்னா டிரைவர் பக்கத்தில் ஒரு சுவிட்ச் இருக்குது, ஃபயர் சுவிட்சுன்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த சுவிட்சை நீங்கள் டச் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த இருக்கிற பைப்பு, சில்வர் பைப் பூராமே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். தண்ணி வந்து ஃபயரு த கீழே வந்து செப்பரேட்டாக வந்து டேங்கு கொடுத்துருக்காங்க.
அதுக்கான டேங்க் தண்ணி வசதி எப்படி அவங்க ரெடி பண்ணி?
அதுக்குன்னு டிரைவருக்கு பின்னால் வண்டிக்கு கீழே கொடுத்துருக்காங்க. பாடி உள்ளே வந்து ரெண்டு மூணு டேங்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுக்கு தண்ணி அதை ஃபில் பண்ணி வச்சுருவாங்க. அது ஆட்டோமேட்டிக்காகவே த தண்ணி வர ஆரம்பிச்சிடும்.